மரபணுக்கள் அப்படிங்கிறது உங்க உடம்புல ஒவ்வொரு செல்லுக்குள்ளே இருக்கிறது. தலையிலிருந்து கால் வரைக்கும் எந்த விதமான உறுப்பாக இருந்தாலும் இந்த மரபணு குறைபாடுனால பாதிப்படையும். எந்த மரபணு எந்த உறுப்போட செயல்பாட்டுக்கு முக்கியமோ அந்த மரபணுவோட பாதிப்பு அந்த உறுப்பை நேரடியா பாதிக்கும். அதனால கண்ணு, காது, உடம்புல இருக்கிற இருதயம், கிட்னிஸ், எலும்புகள், தசைகள், ரத்த அணுக்கள், இது எதை வேணாலுமே இந்த மரபணுக்கள் பாதிக்கலாம். இந்த மரபணு குறைபாடுகள் யாருக்கு வேணாலும் வரலாங்க. ஆனா அந்த விஷயங்களோட வெளிப்பாடுகள் சில ஜென்ரேஷன்ல தெரிய வரும். சடனா ஒரு ஜென்ரேஷன்ல புதுசா ஒரு மரபணு நோய் கிளம்பி வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அது அந்த பர்சனுக்கு மட்டுமே அஃபெக்ட் ஆயிருக்கும். அவங்க அம்மா அப்பாவை தேடி பார்த்தோம்னா இதுக்குரிய ரிஃப்ளெக்ஷன்ஸே இருக்காது. இதை ஸ்பொராடிக் டீனோவோ மியூட்டேஷன்ஸ் அப்படின்னு நாங்க சொல்றோம். இது இல்லாம பரம்பரையா மரபணுக்கள் அம்மா அப்பா மூலமா வர்றது, இது வந்து சைலண்ட் கேரியர் ஸ்டேட்டஸா அம்மா அப்பா இருப்பாங்க. அல்லது ஃபேமிலியில சில மெம்பர்ஸ் அஃபெக்ட் ஆயிருப்பாங்க. அவங்களுடைய மரபணு குறைபாடுகள் சில விதங்கள்ல இந்த தம்பதிகள் மூலமா அடுத்த குழந்தைங்களுக்கு வரலாம். நமக்கு ரொம்ப முக்கியமா மனசுல வச்சுக்க வேண்டியது என்னன்னா, எந்த ஒரு மரபணு குறைபாடு அல்லது நாள்பட்ட பிரச்சனைகள், அன்எக்ஸ்பிளைனபிள் அப்நார்மாலிட்டிஸ் ஒரு ஃபேமிலியில நடந்துச்சு அப்படின்னா அது என்னன்னு தெளிவா பார்த்துட்டு அதுக்குரிய பிரச்சனைகள் அடுத்த ஜென்ரேஷனுக்கு வருமா அப்படிங்கிறத தீ தீவிரமா எவாலுவேட் பண்ணிட்டு தான் அடுத்த பிரெக்னன்சிஸ் அந்த ஃபேமிலியில யாருமே எடுக்கணும்.